ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரெண்டு வீடியோ நான் எடுக்கணும். ஒன்று வந்து எனக்கு மூக்கில் வந்து அடித்தது வந்து இன்னும் வர வலிக்குது. அன்றைக்கே வலி ஊசி போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். வலி இருக்கிறனால சரி ஆஸ்பத்திரிக்கு போய் வலி ஊசி போட்டு ஏதாச்சும் ஒரு சத்து மாத்திரை ஏதாச்சும் வாங்கிட்டு அப்படியே வரலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் பேன் கார்டு இது பண்ணணும், அதுவும் பண்ணலான்னு இருக்கேன் அண்ணன் தந்த காசில். இப்போ வந்து என் வீட்டுக்காரர் வந்து வீட்டில் தான் இருக்கார், லீவுன்னு. அதனால் பாப்பா வந்து நம்ம கூட ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகல, அவன் ஏன் அங்கே இங்கே அலையணும் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட நம்ம விட்டுட்டு நான் வந்து போகிறேன். அதை வந்து உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அப்புறம் பேன் கார்டு எடுக்கிறதுக்கு என்னென்ன கேட்குறாங்கன்னு அதை பற்றி பார்க்கலாம். ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கு என்ன சொன்னாங்க, அம்மா எவ்வளோ மாத்திரை தந்தாங்களா, ஊசி போட்டாங்களா, அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு சொல்கிறேன். வாங்க. இப்போ பாப்பா வந்து இப்போ தூங்கிட்டுருக்கா, அதை நம்ம பார்த்துட்டு உங்ககிட்ட காமிச்சிட்டு நான் கிளம்புறேன் ஆஸ்பத்திரிக்கு. அப்புறம் இ-சேவை மையத்துக்கு போகணும். போயிட்டு நான் சீக்கிரமாக வந்துடுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேகமாக வந்துடுவேன். இங்கே தான் பக்கத்தில் கவுந்தப்பாடியில் ஜிஹெச் இருக்குது. அங்கே போய் பார்த்துட்டு இங்கே வீட்டுக்கு எதிர்த்தாப்புலே தான் சர்வீஸ் கடை, இந்த இது இ-சேவை மையம் இருக்குது. அங்கே போய் பார்த்துட்டு டக்குன்னு வந்துடலாம் நம்ம பாப்பா முழிக்கிறக்குள்ள. வாங்க ஸ்கூலுக்கு. இங்கே படுத்திருக்காங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒன்றா, பாப்பாவும் அவங்க அப்பாவும் படுத்திருக்காங்க. மாமாட்ட வந்து சொன்னேன் இந்த மாதிரி போகிறேன்னு. சரி நான் பாப்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால விட்டுட்டு போகிறேன். நம்ம சீக்கிரமாக வந்து பாப்பாவை இது பண்ணிக்கலாம். அவ நல்லா தூங்கிட்டு இருக்கா, ஏன் அவளை இங்கே இங்கேன்னு கஷ்டப்படுத்துவேன்னு. இப்போ நம்ம வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டுருக்கோம். வெளியே வந்து அந்த ரோட்லேயே வந்து மெயின் ரோட்டில் வந்து கடை இருக்குது. நம்ம மொதல் பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 10 மணி வரை 10:30 வரை ஓபி எப்படியும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் போகலான்னு நினைக்கேன். கடை என்னாச்சுன்னு தெரியல, கடை ஓப்பனில் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? பண்ணிட்டு இங்கேருந்து டைரெக்டாக கவுந்தப்பாடிக்கு பஸ்ஸில் ஏறிடலாம். என்னென்ன கேட்டாங்கன்னு நான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தாங்கன்னா இப்போ ஆஸ்பத்திரியில் தான் இருக்கிறேன். இங்கே எதிர்பார்க்காத ஒன்று நடந்திருக்கு. நல்ல வேளை பாப்பாவை கூட்டிகிட்டு வர்றது நல்லது தான். அவர் லீவ் போட்டது நல்லது தான். லீவ் போடலைன்னா பாப்பாவை நான் தூக்கிட்டு தான் வந்திருப்பேன். அது கடவுளோட இதுதான் நான் சொல்லுவேன். இங்கே ஒருத்தங்க இறந்துருக்காங்க, அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு அழுகுறாங்க. அங்கே இருக்குது, நான் பார்த்தேன். எனக்கே பதட்டமாக கால் கையெல்லாம் நடுங்கிருச்சு. பார்த்தோன்னா ஐயோ நல்ல சாமி அப்படின்னு என் பிள்ளைய தூக்கிட்டு வரல அப்படின்னு ஆகிப்போச்சு எனக்கு. அம்மா கடவுளே, அப்போ எனக்கு என்ன சொல்லனே தெரியல. இந்த வாங்கி வச்சிருக்கேன், ஓபி சீட்டு வாங்கியிருக்கேன்னா இன்னும் டாக்டரை பார்க்கல, உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான்னு தான் வந்தேன் வெளியே. அப்புறம் அங்கே இ-சேவை மையத்துக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அவங்க வந்து வெளியே போயிருக்காங்களாம்மா, 10 மணி ஆகுமாம்மா. அதான் சரி மொதல் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் போய் பதிஞ்சிக்கலான்னு வந்துட்டேன். இங்கே வந்தால் இப்படி இருக்குது. நீங்களே பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு காட்டுறேன். சின்னதாக ஒரு கிளிப் காட்டுறேன். இப்போ வந்து மாத்திரை வாங்கியாச்சு. நீங்கள் நினைப்பீங்க பிள்ளைங்க என்னம்மா காட்டுறேன்னா அப்புறம் காட்டல அப்படின்னு. அதை எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, பயம் காட்டி விட்டாங்க. எனக்கும் அது பயமாக தான் இருந்துச்சு. அவங்க சொன்னதும் கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால நான் வந்து அதை இது பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வாங்கியாச்சு. அவங்க வந்து ஊசி போட்டாங்க, செப்டிக் ஊசி போட்டாங்க. உண்மையை சொல்லி தான் நான் இது பண்ணேன். அவங்க ஊசியும் போட்டு விட்டாங்க. அப்புறம் மாத்திரை தந்தாங்க. பார்த்துக்கோங்க. தங்க இருக்காரு. எப்படி வச்சுருக்கேன்னு தெரியலையே, கரெக்டாக தான் வச்சுருக்கேன். ஆஸ்பத்திரியில் நம்மளோட வேலை வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பேன் கார்டு இது பண்ணுறது தான், அப்ளை பண்ணுறது தான். இதுக்கடுத்தால அங்கே தான் நம்ம போக போகிறோம், நம்ம ஊருக்கு போக போகிறோம். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாச்சு நம்ம. அப்புறம் அங்கே கடைக்கும் போயிருந்தோம். பேன் கார்டு அப்ளை பண்ண. அவங்க வந்து ஆதார் கார்டு ஒரிஜினல், அப்புறம் 2 ஃபோட்டோ கேட்டாங்க. கேட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு காசு கொடுங்கம்மா 250ன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா தூங்கிட்டுருக்கா, நான் வெளியே உட்காந்துருக்கேன். அங்கே அந்த மாதிரி ஆயிடுச்சுல்ல, அதனால் நான் வந்து வந்தோடனே பாத்ரூம் போய் கால் கையெல்லாம் கழுவிட்டு மஞ்சள் தண்ணி மேலோடி கொஞ்சம் ஊற்றிட்டு, கஸ்தூரி மஞ்சள் தான் இது இருந்துச்சு, ஏதோ ஒரு மஞ்சள் சாங்கியத்துக்கு தெளிச்சாச்சு மேலோடி. ஏன்னா நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்மளோட பிள்ளை வந்து நல்லா இருக்கணும் நமக்கு, அதுதான் முக்கியம். அவளுக்காக தான் இத்தனையும். அதனால் நம்ம அதை பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. பாப்பாவுக்கு காலையில் இட்லி கொடுத்தேன். இப்போ வரும்போது நான் தக்காளி சாதம் தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் வந்து கேட்கலாம், எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு. கொஞ்சத்துக்கு கையில் காசு இல்லைங்க. காசு ரெடி ஆகட்டும், கண்டிப்பாக பார்க்கலாம். நமக்கும் ஒரு ரெவென்யூ வர கொஞ்சம் ஒரு வாரம் கிட்ட, எத்தனை வாரம் ஆகும்னு தெரியல. கடவுள் மனசு வச்சா நமக்கு எல்லாம் நடக்கும். நல்லா நீங்கள் வந்து கவலைப்படாமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லைஃப் மாறும், நான் தான் சொல்லுவேன். மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் தாங்க. பாய்.